ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel. நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் ஆடல் படலானா ஒரு அட்டகாசமான ஒரு கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டில் கிழக்கு பார்த்த மெயின் வச்சு ஒரு மூணு புள்ளி நாற்பத்தி நாலு சென்ட்டில் ரெண்டு பெட்ரூமே நமக்கு மாஸ்டர் பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் ரெண்டு கார் நிப்பாட்டுற மாதிரி ஒரு கார் பார்க்கிங் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு நமக்கு செம்ம மாதம் வந்து பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினாறு ஹால் கொடுத்து பூஜா கபோர்டு கொடுத்து டைனிங் அண்ட் கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் அக்னி மூலையில் கொடுத்து நமக்கு மாஸ்டர் பெட்ரூம் வந்து குபேர மூலையில் கும்முன்னு பத்துக்கு பதினாறு கொடுத்து அதுக்கு அட்டாச் பண்ண பிளான் பண்ணி சும்மா தெறி தெறின்னு தெருக்கி விட்ட ஒரு ஒரு ஆடல் பாடலான வீடை தாங்க நம்ம ரிவ்யூ பண்ண வந்திருக்கிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிரம்மாண்டமாக வந்து பார்த்திங்கன்னா கட்டி அமைச்சிருக்கிறாங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. நமக்கு கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டில் முப்பது அடி ரோட்டுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. முப்பதுக்கு ஐம்பதுங்க டைமென்ஷனில் ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா மூணு புள்ளி நாற்பத்தி நாலு சென்ட்டில் ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ரெண்டு square feet build up area plan பண்ணி இந்த வீட்டை செம்ம மாசாக கட்டி அமைச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி தரமான வீட்டை வந்து பார்த்திங்கன்னா பார்த்துட்டு உங்கள் சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை டக்கு புக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணிடுங்க. அதே மாதிரி இந்த மாதிரி வீடு தொலாவிட்டு இருக்கிற உங்களுக்கு இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா வேணும்னா ஸ்க்ரீன் எடுத்த நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடு கிடைக்கிறதுல ரொம்ப ரொம்ப ரேருங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு எக்ஸாக்டாக சத்தி ரோடு கரியாம்பாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு பெரிய ஒரு கிரில் கேட் கொடுத்துருக்குறாங்க. நம்ம கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினேழுக்கு பதினாலுங்கிற சைஸில் நல்லா ஒரு ரெண்டு கார் நிப்பாட்டி ஒரு நாலு பைக் நிப்பாட்டுற அளவுக்கு நமக்கு போர்ட்டிக்கோ கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங்காகவே நமக்கு ப்ரொவைட் கொடுத்துருக்காங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாகவோ லேண்ட் ஏரியா ஜாஸ்தியாகவோ நல்ல ஒரு பெரிய கார் ரெண்டு கார் நிப்பாட்டுற அளவுக்கு கார் பார்க்கிங்கோட வீடு வேணும்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கு ஏற்ப வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டை நான் கொண்டு வந்திருக்கேங்க. இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான வீடை தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களை. வேணுங்கிறவங்க உடனடியாக ஸ்க்ரீனில் நம்பர் த்ரீ நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நமக்கு நார்த் ஈஸ்ட் கார்னரில் வந்து பார்த்திங்கன்னா ஜலமூலையில் ஜம்முன்னு தண்ணி தொட்டியும் போர்வெல் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. கிரானைட்டில் நமக்கு ரெண்டு கல் போட்டு கொடுத்துருக்காங்க, லாபம் நட்ட லாபம்னு சொல்லிட்டு. ஈஸ்ட் ஃபேஸிங் டீ குட்டில் நல்ல ஒரு பெரிய மெயின் டோர் ப்ரொவைட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நல்லா ஒரு ஜெய்ஜாட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா பெரிய டோர் நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் நமக்கு பெரிய ஒரு லிவிங் ஹால் நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்கில் பின்னி பெடல் எடுத்துட்டாங்க.
விண்டோஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பெரிய பெரிய விண்டோஸ் நமக்கு வச்சு ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. இந்த வீட்டுக்கு முன்னே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அவுட்டரில் பெயிண்ட் அடிக்கலைங்க. வேணுங்கிறவங்க வீடு வாங்கிட்டு நம்ம பெயிண்டிங் வந்து பார்த்திங்கன்னா காஸ்ட் கொடுத்து நம்ம பெயிண்ட் அடிச்சுக்க வேண்டியதாங்க. ஆஸ் it is கண்டிஷனுக்கு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரேட் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இந்த பட்ஜெட்டுக்கு இந்த வே இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா செம ஒர்த்துங்க. ஸோ முப்பது அடி ரோட்டுக்கு மேலே சான்ஸ் இல்லைங்க. பூஜா ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு செட்டப் பண்ணி கொடுத்துருக்காங்க ஈஸ்ட் ஃபேஸிங்கில். அக்னி மூலையில் அட்டகாசமாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டைனிங் அண்ட் கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க பத்துக்கு பதினாறு சைஸில். இதுக்கு விண்டோஸு, டைல்ஸ் ஒர்க்ஸு எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பண்ணி நேர்த்தியாக அந்த கட்டி அமைச்சிருக்காங்க. இந்த அழகிய வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விண்டோஸ் வச்சு மாசாக கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி குவாலிட்டியான வீடு வந்து பார்த்திங்கன்னா வேணுங்கிற சொந்தங்கள் உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா புக் பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக இந்த வீடெல்லாம் சீக்கிரம் வந்து மூவ் அவுட் ஆயிருங்க. இதுக்கு அட்டாச் பாத்ரூம் பார்த்திங்கன்னா நமக்கு எட்டு காருங்க சைஸில் யூனிக்கான டைல்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் போட்டு வெஸ்டர்ன் டைல் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம் பார்த்துட்டு இருக்க சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்ருங்க. இந்த அழகிய வீட்டோட ரெண்டாவது மாஸ்டர் பெட்ரூம் பார்த்திங்கன்னா நமக்கு பத்துக்கு பதினாறு சைஸில் நமக்கு ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. இங்கேயும் லாப்ஸு ரேக்ஸ் எல்லாம் வச்சு மாஸ்க் கட்டியிருக்காங்க. விண்டோஸு தேவைக்கேற்ப வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம் எட்டுக்கு ஆறுங்கிற சைஸில் நமக்கு யூனிக்கான டைல்ஸ் டிசைன்ஸ் போட்டு வெஸ்டர்ன் டைல் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்கினா இந்த மாதிரி வீடு வாங்கணுங்கிற மாதிரி கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டில் மூணு புள்ளி நாற்பத்தி நாலு சென்ட்டில் ரெண்டு பெட்ரூமே மாஸ்டர் பெட்ரூமாக ரெண்டு கார் நிப்பாட்டுற அளவுக்கு ப்ளஸ் பைக் ஒரு நாலு பைக் நிப்பாட்டுற அளவுக்கு ஸ்பேஸ் கொடுத்து லிவிங் ஹால் பதினாறு பதினாலு கொடுத்து இந்த அழகிய வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. ரொம்ப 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 குறைந்த விலைங்க. இந்த பட்ஜெட்டுக்கு இந்த வீடு செம மாசுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே. அவுட்ரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்டேர் கேஸ் கடியெலாம் வந்து பார்த்திங்கன்னா யூபிஎஸ் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அவுட்டரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இண்டியன் டைல் ஒன்று போட்டு கொடுத்துருக்குறாங்க. இந்த பாத்ரூமோட டைல்ஸும் யூனிக்காக கொடுத்துருக்காங்க.
ஃப்ரேம் ஸ்ட்ரக்சரல் பில்டிங் தாங்க. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா பில்லரை தட்டி விட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு இது செம ஆப்டாக இருக்குங்க. அவுட்டர் சர்க்கேஸ் தான் வச்சு கொடுத்துருக்காங்க. ரெண்டல் ப்ராப்பர்ட்டியை கன்வெர்ட் பண்ணுறதுக்கு நமக்கு கொஞ்சம் சுலபமாக இருக்குங்க. ஐம்பத்தஞ்சு ரூபா பட்ஜெட்டில் இவ்வளோ லேண்ட் ஏரியா கொடுத்து இந்த பட்ஜெட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடை கட்டித்தர முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு இந்த வீடை கட்டி கொடுத்துருக்காங்க. சான்ஸே இல்லைங்க. முப்பது அடி ரோட்டுக்கு மேலே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ஓவர் டேங்க் வச்சு கொடுத்துருக்குறாங்க. சுற்றி வர வந்து வீடுகளுக்கு மத்திய தான் இருக்குங்க. சத்தி ரோடு கரியாம்பாளையத்துலேருந்து ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் இந்த பட்ஜெட்டுக்கு சான்ஸே இல்லைங்க, வீடே கிடையாதுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு அமைதியான சூழலில் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ பெரிய வீடை வந்து பார்த்திங்கன்னா வாங்கணும்னு நினைக்கிற சொந்தங்கள் நம்ம வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடு வந்து பார்த்திங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு மூவ் அவுட் ஆயிருங்க. ரோட்டுக்கு மேலேங்க ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரோடு லாரி போயிட்டுருக்கு. ரோட்டுக்கு முன்னாடி நம்ம லேஅவுட்டுங்க.